இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths எடுத்துக்காட்டு 2.34 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் 13வது உறுப்பு 3 மற்றும் முதல் 13 உறுப்புகளின் கூடுதல் 234 எனில் கூட்டுத்தொடர் வரிசையின் பொது வித்தியாசம் மற்றும் முதல் 21 உறுப்புகளின் கூடுதல் காண்க. நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? இப்போ கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லியிருக்காங்க. இதில் 13வது உறுப்பு 3 கொடுத்துட்டாங்க. 13வது உறுப்புனாவே T13 equal அதனோட மதிப்பு 3. சரிங்களா? அடுத்து பாருங்கள், முதல் 13 உறுப்புகளின் கூடுதல் 234. அப்போ எஸ்என்னோட மதிப்பு வந்து 234. எந்த உறுப்போட கூடுதல்னு பார்த்தீங்கன்னா T13வது உறுப்போடைய கூடுதல் 234. இதை வச்சு கூட்டுத்தொடர் வரிசையின் பொது வித்தியாசம் டி கண்டுபிடிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாத முதல் 21 உறுப்புகளின் கூடுதல் மதிப்பு என்ன அப்படின்றதையும் பார்க்கலாமா? பாருங்கள், இப்போது பொது உறுப்பு கேட்டிருக்காங்களா? இப்போ 21 உறுப்புகளையும் கூடுதல் வந்து கேட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு. அப்போ பொது உறுப்புனாவே நமக்கு ஃபார்முலா தெரியும், TN equal A plus n minus 1 into டியா. அடுத்து பாருங்கள், இப்போ என்ன கொடுத்துட்டாங்க? 13வது இப்போ உறுப்புன்னு கொடுத்துருக்காங்களா? 13வது உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்ன எடுப்போம்? இப்போ என் டி 13 எடுப்போமா? இப்போ 13வது உறுப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 3 மதிப்புன்ட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன எடுப்போம்? T13 equal 3 எடுப்போமா? இதை ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? என்னக்கு பதில் அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? ஏ ப்ளஸ் என்னென்ன 13 மைனஸ் 1 இன்ட்டு டி ஈக்குவல் 3ன்னு வருமா? அப்போது ஏ ப்ளஸ் 13 மைனஸ் 1 12, 12 டி ஈக்குவல் 3. இப்போது இந்த உறுப்பை வந்து நம்ம வந்து சமன்பாடு வடிவத்தை மாற்றி எழுதியாச்சு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 13 முதல் 13 உறுப்புகளின் கூடுதல் வந்து 234 கொடுத்துருக்காங்களா? அப்போது கூடுதல் மதிப்பு வந்து நமக்கு கொடுத்துட்டாவே இது என்ன எழுதுவோம்? நம்ம எஸ்என் எழுதுவோமா? அப்போது SN equal n divide by 2 into 2a plus n minus 1 into டின்னு எழுதுவோமா? அப்போது 13 உறுப்புகளின் கூடுதல் 234ன்றது இந்த மெத்தட் எழுதலாமா? அப்போது எஸ் 13 ஈக்குவல் 234. சரிங்களா? இதை வந்து இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி எழுதும் போது இந்த ஃபார்முலா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எழுதிக்கலாம், இல்லைன்னா ஆப்ஷனல் தான். சரிங்களா? டேரெக்டாகவே நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ என்ன வரும்? எஸ்என், இப்போ எஸ் என்னன்னும் போது ஃபார்முலா, அப்போ எஸ் 13ன்னும் போது இந்த இடத்துல வந்து இதுக்கு பதிலுங்க அப்ளை பண்ணுவோமா? அப்போ என்ன மதிப்பு என்ன? 13 டிவைட் பை 2 இன்ட்டு 2a plus என்னோட மதிப்பு என்ன? 13 மைனஸ் 1 இன்ட்டு டி.
ஈக்குவல் 234. முடிஞ்ச அளவுக்கு ஈக்குவல்லாம் ஒரே நேராக வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. 13 டிவைட் பை 2 இன்ட்டு 2a plus இப்போ 12 மைனஸ் சாரி 13 மைனஸ் 1 கழிச்சா என்ன வரும்? 12ஆ? அப்போ 12d equal 234ன்னு வருமா? இப்போ இதையும் நம்ம சமன்பாடு வடிவத்தில் மாற்றணும். அப்போ நமக்கு இங்கே நமக்கு ஏ டி மட்டும் தான் வேணும். இந்த பக்கம் அந்த 13 டிவைட் பை 2ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு போயிடலாமா? அப்படி உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷனாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த பக்கத்தில் இருக்கிற 2 ஈக்குவல் இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல மாறுமா? 13 இன்ட்டு 2a plus 12d equal 234 into 2. சரிங்களா? 13 இன்ட்டு 2a plus 12d அப்படியே வந்துடும். 234ஐயும் ரெண்டையும் பெருக்கலாமா? பெருக்கும் போது 4 2 8, 3 2 6, 2 2 4, 468ன்னு வருமா? அடுத்து பாருங்க, இப்போ உங்கள் பெருக்கல் இருக்கிற 13 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்துல மாறுமா? அப்போ 2a plus 12d equal 468 divide by 13 வருமா? கேன்சல் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இப்போ 46இல் எத்தனை 13 இருக்குது? 3 13 இருக்கா? இப்போது ஒரு 13 13, 3 13 39. இப்போ 39, இப்போ 46 39 கழிஞ்சுன்னா மீதி 7. அப்போது அடுத்து 7. இப்போ 78இல் எத்தனை 13 இருக்குது? 6 13 இருக்குது. அப்போது 6 இன்ட்டு 13 78. சரிங்களா? அப்போ 2a plus 12d equal 36ஆ? இதை வந்து சமன்பாடு 2ன்னு எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, அது சமன்பாடு 1. இதை சமன்பாடு 1 அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போது சமன்பாடு 1இலிருந்து ஒன்றாவது சமன்பாடு என்னது? ஏ ப்ளஸ் 12d equal 3. ரெண்டாவது சமன்பாடு என்ன? 2a plus 12d equal 36 divide by குறி மாற்றலாமா? Minus minus minus. அப்போ உங்கள் ப்ளஸ் 12டிக்கும் மைனஸ் 12டிக்கும் கேன்சல் ஆயிருமா? இப்போ உங்கள் மைனஸ் 2ஏக்கு ப்ளஸ் 1 ஏ இருக்குது. இப்போ கழிச்சா என்ன வரும்? மைனஸ் ஏ மட்டும் வரும். ஈக்குவல் இங்கே மைனஸ் 36 இருக்குது, ப்ளஸ் 3 இருக்குது, கழிச்சா மைனஸ் 33. இப்போ ரெண்டு பக்கம் மைனஸ் காமனாக இருக்கா? கேன்சல் பண்ணிட்டா ஏவோட மதிப்பு 33. இப்போ ஏவோட மதிப்பு வந்து சமன்பாடு 1 சமன்பாடு 2 எதில் வேணாலும் பிரதிடலாமா? இப்போ ஏவோட மதிப்பு வந்து சமன்பாடு 1ல் பிரதிடலாமா? அப்போ என்ன சமன்பாடு 1 என்ன? ஏ ப்ளஸ் 12d equal 3. ஏவோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 33 ப்ளஸ் 12d equal 3. இந்த பக்கம் ப்ளஸ் 33ஆக இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 33ஆக மாறுமா? இப்போ 12d equal 3 minus 33.
அப்போ 12d equal 3 minus 33 கழிச்சா எவ்வளோ? மைனஸ் 30. நமக்கு டியோட மதிப்பு மட்டும் தான் வேணும். இப்போ டியை மட்டும் வச்சுட்டு இந்த பக்கம் பெருக்கல்ல இருக்கிற 12 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறுமா? டிவிஷனில் மல்டிப்ளிகேஷன் இருக்கிறது டிவிஷனில் மாறும். அப்போ மைனஸ் 30 டிவைட் பை 12. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டால் கேன்சல் ஆகுமா? அப்போ 6 2 12, ஓ 2 2, மீதி 1, ஐ 2 10. இப்போது உங்கள் 15 இருக்குது, கீழே 6 இருக்குது. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா 3ஆல் கேன்சல் ஆகுமா? அப்போது 2 3 6, ஐ 3 15. அப்போ டியோட மதிப்பு என்ன? 5 டிவைட் பை 2. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 5 டிவைட் பை 2. இப்போ நமக்கிட்ட ஏவோட மதிப்பும் இருக்குது, டியோட மதிப்பும் இருக்குது. இதை வச்சு எஸ்என் அதனுடைய கூடுதல் எவ்வளோ கண்டுபிடிக்கலாமா? அப்போ SN equal n divide by 2 into 2a plus n minus 1 into d. S என்னென்ன 21 மதிப்புகளையும் கூடுதல் நம்ம கேட்குறாங்களா? அப்போ என் இங்கே வந்து 21 எடுக்க போகிறோம். சரிங்களா? ஈக்குவல் என்னோட மதிப்பு என்ன? 21 டிவைட் பை 2 இன்ட்டு 2. ஏவோட மதிப்பு என்ன? 33 ப்ளஸ் என்னோட மதிப்பு 21 மைனஸ் 1 இன்ட்டு டியோட மதிப்பு என்ன பிடிச்சிருக்கோம்? மைனஸ் 5 டிவைட் பை 2. சரிங்களா? ஈக்குவல் 21 2 அப்படியே வந்துடும். இன்ட்டு 2 இன்ட்டு 33 பெருக்குனா 66ன்னு வருமா? ப்ளஸ் 21 மைனஸ் 1. இப்போ கழிக்கும் போது என்ன வரும்? 20ன்னு வருமா? 20 இன்ட்டு மைனஸ் 5 டிவைட் பை 2ன்னு வரும். இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ என்ன வரும்? 21 டிவைட் பை 2 இன்ட்டு 66 ப்ளஸ் இங்கே என்ன வரும்? 10 இன்ட்டு மைனஸ் 5ன்னு வருமா? ஈக்குவல் 21 பை 2 இன்ட்டு 66 ப்ளஸ் 10 இன்ட்டு மைனஸ் 5 மைனஸ் 50ன்னு வருமா? ஈக்குவல் 21 பை 2 into 66 plus into minus minus 50. 66 minus 50. இப்போ கழிக்கலாமா? இப்போது லெஸ் பண்ணி எழுதலாமா? எழுதும் போது என்ன வரும்? 21 டிவைட் பை 2 இன்ட்டு 66 மைனஸ் 50. லெஸ் பண்ணும்போது 16ன்னு வருமா? இப்போது இங்கே 16ன்றது பெருக்கல்ல இருக்குது, 2ன்றது வகுத்தல் இருக்குது.
டென்ஷன் பண்ணாத, ஃபோனை பார்க்காத, எதுவும் ஃபோன் பார்க்காத.
கேன்சல் பண்ணலாமா? ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு 16.
கண்ணு காட்டி கொடுக்குது, நீ காட்டி கொடுக்காத, கண்ணு காட்டி கொடுக்குது.
இப்போது 21 இன்ட்டு 8ன்னு இருக்கா?
ஏன்னா ஃபோனை கையில் எடுத்து ஸ்கூலுக்கு எதனா மூஞ்சி எதுனா ஸ்கூலுக்கு போய் பிள்ளைங்களாம் வீட்டுக்கு எப்படி எல்லாம் இதாக இருக்குன்னு மூஞ்சி பாரு எப்படி வழி எப்படி கிடக்குது மூஞ்சி.
இப்போ பெருக்கும் போது பாருங்கள், 1 இன்ட்டு 8 8, 2 இன்ட்டு 8 16. அப்போ 168.
செல்லு பார்த்து
அப்போ 21வது உறுப்பான மதிப்பு பார்த்தீங்கன்னா 168. சரிங்களா?
பத்திரிக்கை.